Kovai airport அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க. அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து, ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க விவரம் வந்து Satish alias Karuppusamy, Guna alias Thavasi, Karthi alias Kaleeswaran. இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க. தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயூரணி சார்ந்தவர். இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க. இந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்குது. கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்குது. துடியலூர் பீளமேடில் சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்குது. கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெஃப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து வெளியே இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து இருகூரில் வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்திருக்கு.
இருகூர் யார் இருக்காங்க?
இருகூர் அவங்க இப்போ இந்த ஆமாம் மூணு பேருமே அங்கே தான் இருக்காங்க.
இப்போ இந்த
அன்மேரிடா சார்? மூணு பேரும் அன்மேரிடா சார்?
மூணு பேரில் அன்மேரிடு தான்.
சார், என்ன ஏஜ் சார் மூணு பேருக்கும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, அது இப்போ டைவல்ஜ் பண்ண முடியாது.
சார், இவங்க பெயில இருந்தாங்களா சார்? மூணு பேர் மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில இருந்தாங்களா?
என்னங்க, பெயிலில் இருந்தாங்க. அந்த கர் சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
இந்த கார் இந்த கார்.
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
எப்போதுமே ஆயுதங்களோட இருந்தாங்களா சார்?
இவங்க ரெகுலரா அவங்க பண்ற வேலை என்ன சார்?
எப்படி உடனே ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு?
ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க சார்?
ஒவ்வொருத்தராக கேளுங்க.
ரெகுலரா இவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
சார், எப்படி சார் ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்குலாம் அந்த அருவாள் எப்படி கிடைச்சது அவங்களுக்கு?
அருவாள் அவங்க க கையில் வச்சுருந்துருக்காங்க. ஆக்சுவலாக கோவில்பாளையத்தில் ஒரு வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக கோவில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இவங்க தான் இவங்க தான் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க சார்?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
விக்டிம் கன்ஃபார்ம் பண்றாங்களா சார் இதை?
சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார் இது?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.